இன்னைக்கு இந்த கெட்டப்புல கொண்டு போய் இந்த லெட்டர் கொடுத்து காதுல ஓகே பண்றேன்.
ஏண்டா உன்னை அன்னைக்கு விட்டது தப்பா போச்சு. ஏய் கிட்ட வா, வாடானா.
இப்ப டைம் சரியில்லை. இந்த நேரத்துல ஞானி லெட்டர் கொடுத்த ஞான அந்த பக்கம் உட்கார வேண்டி வரும். லெட்டரை கொடுத்து விடா. லெட்டர் விட தூத்துக்க. பாப்பா, இந்த லெட்டரை கொண்டு போய் அந்த ஆண்டிகிட்ட கொடுக்கும்.
அங்கிள், இது லவ் லெட்டர் தானே?
பெஞ்சில படுத்திருக்கு. அவசியம் இல்லாத கேள்வி எல்லாம் உனக்கு வேண்டாம். கொண்டு போய் கொடுன்னு சொன்னா கொடுக்கு போ. அடிக்க வந்தா பிடிக்க முடியாத தூரத்துல தான் நிக்கிறோம். பயமில்ல.
நீ ஒரு டிக்காஷன், நான் தரேன் அப்ளிகேஷன்.
நீ ஒரு பாலு, என் காதல் கதையை கொஞ்சம் கேளு. நீ ஒரு சக்கரை, எனக்கு ஓமையில அளவு கடந்த அக்கறை. நீ ஒரு ஊசி போன வடை, என் காதலுக்கு போடாதே தடை. நீ ஒரு பொறை, நீ இல்லைன்னா என் வாழ்க்கையே குறை. நீ பாய்லர்ல இருக்கிற நெருப்பு, என்ன அடிக்க உனக்கு தேவை புது செருப்பு. அடப்பாவி, சாயக்கடை பையனை எழுத சொல்லியே தப்பா போச்சு, கவுத்துட்டேன். நீ ஒரு மெகா சைஸ் பிளம் கேக்கு, உன்னை நினைக்கிற ஞான் ஒரு பேக்கு.
தாக்குங்கள்.
ஓடுங்கள். வர வேண்டியது வரல, வத்தி போனதெல்லாம் வருது. வா வா.
ஏம்மா அழுவுற? எதுக்கு அழுவுறன்னு சொல்லிட்டாலுமா?
யோ, நீ தூரம் போயா. அவ எதுக்கு அழுவுறான்னு எனக்கு தெரியும்.
இதோடா ஐயா.
அடச்சிப்ப. வா சிந்தாமணி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் தரேன் வா.
எனக்கு ஒண்ணு வேணாம் போ. உங்க அப்பா என்ன கட்டி கட்டி பிடிக்கிறாரு, இங்கெல்லாம் தொடுறாரு, இடுப்பு கிள்றாரு, அசிங்க அசிங்கமா பண்றாரு.
ஏய், எங்கடி உங்க அப்பன்?
அவளை கேட்டா உனக்கு என் கோவம் வருது? அவ என்ன உன் பொண்டாட்டியா? நீயே புறம்போக்கு.
ஏய், ஒத்துடி.
உனக்கு இருக்காடா ஆத்தா? நீ ஒரு அனாதை, இவ ஒரு பிளாட்ஃபார்ம். பெரிய யோக்கிய மாதிரி பேச வந்துட்டா. பொம்பளை பொறுக்கி தானே நீ. நீ நல்லவனா இருந்தா என்ன பண்ணிட்டு இருக்கணும்? நீ தங்கிட்டு இருந்தா அதே குட்டி சோறு தானே இத்தனை நாள் அவளும் தங்கிட்டு இருந்தா. ஆச்சி துரத்த வேண்டியது தானே. இவ ஒரு சிறுக்கி, இவளுக்கு இவர் சப்போர்ட் பண்ண வந்துட்டாரு. ஆச்சி போடா.
என்னடி ஓவரா பேசுற?